Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
இப்போ பிஜேபியோட சேர்ந்து நீங்கள் வந்து காமராஜர் ஆட்சியை கொண்டு வந்துட முடியும்னு நினைக்கிறீங்களா?
கூட்டணிங்கிறது தற்காலிகம் தான், நிரந்தரம் கிடையாது
சமீபத்தில் கூட செங்கோட்டையன் வந்து ஒரு பிரச்சனையை கிளப்பியிருக்காரு.
சார். அதான் சொல்றேன் பாருங்க சார், இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளருங்கிற பேரை அழுத்தமா சொல்லியிருக்காரு சார். எப்பவுமே சார் நான் இல்ல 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 சார் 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 இதுல இது இதில் நான் பதிவு பண்ண விரும்புறேன் சார்.
இல்லை, இந்த பிரச்சனைகளுக்கு பிறகு நடந்த நாலஞ்சு பொதுக்கூட்டங்கள்ல இந்த மாதிரி பண் பேசவே இல்லை.
சீமான் பேசியதுனால வந்து அவருக்கு வாக்கு வங்கி குறைஞ்சிச்சா நான் நினைக்க மாட்டேன்.
நீங்கள் தமாக திடீர்னு வந்து இளைஞரணி பதவியை வந்து ராஜினாமா பண்ணீங்க. இப்போ வந்து ரீசெண்டாக வந்து இப்போ விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. உண்மையிலே உங்களுக்கு அழைப்பு வந்துச்சா?
நான் அவங்ககிட்ட
விஜய் வந்து இப்போ அதிமுகவோட கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா யாரு
சரி வேற எங்க போவார் அவர், எங்க வேற எங்க போவார்? நீங்க வெறும் ஐந்தாறு சதவீதத்தை வச்சுக்கிட்டுங்க சார். இந்த பத்திரிகை சொல்றாங்க இருபது சதவீதம்லாம் கிடையாது சார், ஐந்தாறு சதவீதம் வரும். ஆனா எதிர்காலத்துக்கு வாய்ப்பு இருக்கு
தமாகவுக்கு எவ்வளோ சதவீதம் ஓட்டு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சார்.
விகடன் நேயர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை முன் வச்சு எல்லா கட்சிகளும் பம்பரமாக வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இஷ்யூவை கையில் எடுத்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த சூழலில் தவெக, விஜயோட தவெக என்ட்ரி வந்து அரசியலில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கியிருக்கு. இப்படி எல்லா கட்சிகளும் பரபரப்பாக வேலை பார்த்துட்டு இருக்க சூழலில் தமிழ் மாநில காங்கிரஸ் சற்று அமைதியான நிலைமை வந்து கடைபிடிக்கிறாங்க. சொல்லப்போனால் அவங்க இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்குது. இந்த சூழலில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தன்னுடைய இளைஞரணி தலைவர் பதவியை வந்து ராஜினாமா செஞ்சார் யுவராஜ் அவர்கள். அதை முன் வச்சு பல்வேறு சர்ச்சைகள் இருந்துச்சு. தமாகவுடைய எதிர்கால திட்டம் என்ன, இவருடைய திட்டம் என்ன, இப்படி பல்வேறு விஷயங்களை தான் யுவராஜ் அவர்கள் சந்திச்சு கேட்க போகிறோம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சார் வணக்கம் சார், நல்லா இருக்கேன் சார். நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை மையப்படுத்தி எல்லா கட்சிகளும் பரபரப்பாக வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. தமாக வந்து ரொம்ப சைலண்டாக இருக்காங்க.
இல்லை சார், பொதுவாகவே நீங்கள் த தமிழகத்தை எடுத்தீங்கன்னா கடந்த நான்காண்டு திமுக ஆட்சியில் என்ன ஒரு வந்து ஒரு என்ன காரணமோ தெரியல, தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பாலான ஊடகங்கள் சார், நான் யாரையும் தனிப்பட்ட ஊடகங்களை குறை சொல்ல கிடையாது, பெரும்பாலான ஊடகங்கள் வந்து சார் எதிர்கட்சியினுடைய கோரிக்கைகளையோ அறிக்கைகளையோ பேசக்கூடிய விஷயங்களையோ மக்கள்கிட்ட கொண்டு செல்றதே கிடையாது சார். அது வந்து நான் வந்து தனிப்பட்ட பத்திரிகை சொல்ல பொதுவாக சொல்கிறேன். இப்போ நான் உங்கள் பத்திரிகை விகடனில் வருது, இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா திரு மோடி அவர்களுடைய விஷயத்துக்காக பார்த்தீங்கன்னா பிரச்சனை சந்திக்கிறீங்க, திருப்பி ஜனநாயக ரீதியாக நீங்கள் வெளியே வரீங்க, மோடி மக்கள் மன்றத்தில் இருக்கீங்க. ஆனால் தமிழகத்தில் வந்து யார் எதை பேசினாலும் ஒன்றா கைது செய்யப்படுறாங்க, அது கிளவி கூட விட்டு வைக்க மாட்டேங்கிறாங்க திமுக ஆட்சியில். அப்படி இருக்கும்போது நாங்கள் பண்ணுற விஷயங்கள் மக்களுக்கு தெரியறதில்ல. தமிழ்நாட்டில் கடந்த நான்காண்டுகளில் பல்வேறு விதமான ஆர்ப்பாட்டம், போராட்டம், குறிப்பாக இயக்க ரீதியாக எடுத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் டிரைவ் பண்ணியிருக்கிறோம் சார். இப்போ பார்த்தீங்கன்னா உறுப்பினர் அட்டை வழங்கிட்டு வர்றோம். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நேற்று மயிலாடுதுறையில் வந்து கொலைக்கு கூட எங்களோட கட்சி முதல்ல குரல் கொடுத்துருக்குறோம். ஆனால் அதெல்லாம் வெளியே வரமாட்டேங்குது
இப்போ உறுப்பினர் சேர்க்கையெல்லாம் பண்றோம்னு சொல்றீங்க. இப்போ எவ்வளோ உறுப்பினர்கள் தான் தமாகவில் இருக்கீங்க?
சார். இந்த முறை எங்களோட இலக்கு ஒரு சட்டமன்றத்துக்கு ரெண்டாயிரம் உறுப்பினர்கள் சார். அதை நாங்கள் சேர்த்து முடிச்சிட்டோம். அதை முடிச்சு அதை வந்து படிவத்தை வந்து தலைமை காமிச்சிட்டோம் சார். ஐடி கார்டுக்காக வெயிட் பண்ணுறோம்.
ஓவராலாக எவ்வளோ உறுப்பினர்கள் இருக்காங்க இது வரைக்கும்?
இல்லை சார், அப்படி இது நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு உறுப்பினர் சேர்க்கை சேர்த்தோம் சார்.
ம்
அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பித்து இருபத்தஞ்சில் தான் சார் முடித்தோம். கடந்த மாதம் கூட ஈரோட்டில் தான் சார் நிகழ்ச்சி வச்சு முதல்ல ஐடி கார்டுங்க ரிலீஸ் பண்ணி கொடுத்துட்டு போனார் திரு வாசன் தலைவர் கொடுத்தாரு சார். நீங்கள் வச்சுங்க சார், ஒரு சட்டமன்றத்துக்கு இரண்டாயிரம் பேருங்க அளவில் நாங்கள் சேர்த்து கொடுத்துருக்குறோம்.
இப்போ இதுக்கு முன்னாடி உள்ள டேட்டாலாம் எதுவும் இல்லை.
இப்போ கொடுத்துருக்கோம் சார். நாங்கள் டேட்டா சார் அப்போ நாங்கள் முப்பது லட்சம் பேர் சேர்த்தணும் சார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தேர்தல் தோல்வி, பத்தாண்டு காலம் சார். உங்களுக்கு சில பேர் கட்சியை வந்து விட்டுட்டு போனாங்க, சில பேர் கட்சியில் புதுசாக சேர்த்திருக்கோம் சார். இப்போ தான் மோடி மோடி நாங்கள் உறுப்பினர் சேர்க்கை பண்ணியிருக்கோம் சார்.
அப்போ இப்போ எவ்வளோ உறுப்பினர்கள் இருக்காங்கன்னு உங்கள்கிட்ட ஒரு டேட்டா இல்லை அப்படி?
இல்லை சார், சட்டமன்றத்துக்கு ரெண்டாயிரம் பேர் சார். நீங்களும் கணக்கு போட்டுங்க, இரநூத்தி பத்து நாளுக்கு ரெண்டாயிரம் பேர் நீங்கள் கணக்கு போட்டுங்க சார், அவ்வளோதான்.
அதான்
ஆமாம், அது வந்து நீங்கள் அது வந்து சார் ஐ ஐடி ப்ரூஃபோடு வாங்கியிருக்கிறோம். நாங்கள் வந்து வெறுமனே பொய்யான போக்கஸான மெம்பர் சேர்த்துல சார், வந்து வித் ரெக்கார்டோட சேர்த்திருக்கோம் சார் உள்ளார.
இப்போ ஆரம்பத்துலேருந்தே நீங்கள் காங்கிரஸில் தான் இருந்தீங்க. காங்கிரஸுக்கு ஆப்போசிட் அப்படி நேர் எதிர் அப்படின்னு பார்த்தோன்னா பாஜக தான். அதிமுக கூட்டணியில இருந்து கூட வெளில வந்துட்டாங்க பாஜக கூட்டணி. ஆனால் நீங்கள் மட்டும் மோடி கூடவே சுற்றிட்டு இருக்காரு ஜி கே வாசன்.
இல்லை சார், மோடி கூட சுற்றுறதெல்லாம் கிடையாது சார்.
ம்
இந்தியாவுக்கு தேவை ஒரு ஒரு வலிமையான பிரதமர் தேவை சார், ஒரு வலிமையான ஒரு அரசு தேவை. அது இன்றைக்கு பாஜகவும் திரு பிரதமர் மோடி அவர்களும் கொடுக்குறாங்க. தமாகவுடைய தாரக மந்திரம் பார்த்தீங்கன்னா வளமான தமிழகம், வலிமையான பாரதம். ஏற்கனவே எங்களை பொறுத்தவரையிலும் ஆரம்பத்திலிருந்து ஒரே முடிவு தான், மத்தியில் வந்து ஒரு வலுவான அரசு வேணும்னா பாஜகவை ஆதரிக்கணும். அதற்காகத்தான் மோடி ஆதரிச்சோம் சார். ராஜ்யசபா கொடுத்தது பார்த்தீங்கன்னா அஇஅதிமுக தான், மோடி அவர்கள் தெரில. இருந்தாலுமே ஒரு வலுவான ஒரு அரசாங்கம் மத்தியில் வேணும், அதான் நம்ம தேசத்துக்கு நல்லதுன்னு நினச்சி ஆதரிச்சோம் சார்.
இல்லை, அதான் அதிமுக வெளில வந்துட்டாங்களே பிஜேபி கூட்டணியில இருந்து. ஆனால் நீங்கள் இன்னும் அதிலே இருக்கீங்கல்ல.
சார் இல்லை சார், அதிமுக வந்து மாநில அளவிலான கட்சி சார். அது வந்து அவங்களுடைய சிந்தனைகள் வேற, கொள்கை வேற. எங்களுக்கு வந்து நாங்கள் தேசிய நோயோடு இருந்தவங்க, நாங்கள் ஏற்கனவே அகில இந்திய காங்கிரஸ் இருந்துட்டு வந்தவங்க.
ஆனால் இப்போ தமிழ் மாநில காங்கிரஸுங்கிறது மாநில அளவிலான கட்சி தானே
இருந்தாலுமே சார் எங்களுக்கு வந்து சார் ஒரு வலுவான பிரதமர் தேவைங்கிற அடிப்படையில் திரு மோடி அவர்கள் ஆதரிச்சோம். தமிழகத்தை பொறுத்தவரை இன்றைக்குமே எங்கள் தலைவர் சொன்னது மாதிரி தான், அதிமுக தலைமையில் ஒரு வலுவான கூட்டணி வேணும், அதிமுக தலைமை இருக்கணும், அது ஒன்றா இருக்கணும்னு தான் தலைவர் வாசன் அவர்கள் விருப்பப்பட்டாங்க. அதிமுக நான் எந்த ரீதியிலும் நாங்கள் விட்டு கொடுக்கல, நிராகரிக்கல சார். இன்றைக்கும் தமிழகத்துக்கு தேவை சட்டமன்ற தேர்தலுக்கு அஇஅதிமுக தலைமை தான் தேவைங்கிறது எங்கள் நிலைப்பாடுங்க சார்.
தமிழகத்தை பொறுத்தவரை.
ஆமாம், அதே நேரம் சார் நீங்கள் சொன்னீங்க காங்கிரஸ் விட்டுட்டு வந்து சொல்கிறீங்க சார். எங்களை பொறுத்தவரையிலும் தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சி வளர்றதுக்கு உண்டான முயற்சியை மத்தியில் உள்ள காங்கிரஸ் கட்சி எதுவுமே எடுக்கல சார். அவங்க எல்லாமே காங்கிரஸ் கட்சியை வந்து கூட்டணிக்கு எப்படி கொண்டு போய் திமுக அடமானம் வச்சு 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 சார் கட்சியை நீ கீழே கொண்டு விட்டுட்டாங்க. அதை மீண்டும் மீட்டெடுக்கணும், ஒரு காமராஜருடைய ஆட்சி கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் தமாக மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டது சார். அதில் சில தோல்விகள் இருக்குது, சில தோல்விகள் நாங்கள் பார்த்தோம் சார். தோல்வி நிரந்தரம் இல்லை, வெற்றி வரும் நம்புறோங்க சார்.
இப்போ பிஜேபியோட சேர்ந்து நீங்கள் வந்து காமராஜர் ஆட்சியை கொண்டு வந்துட முடியும்னு நினைக்கிறீங்களா?
சார் கூட்டணிங்கிறது தற்காலிகம் தான், நிரந்தரம் கிடையாது. இன்னைக்கு ம இந்தியாவில் உள்ள அனைத்து கட்சியிலுமே ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு கட்சியில் கூட்டணி வச்சு தான் சார் தேர்தல் சந்திக்கிறாங்க சார். ஆனால் தேர்தல் சமயம் இல்லாத பொழுது எங்களுடைய இயக்கத்தை வலுப்படுத்துகிற முயற்சி மேற்கொள்கிறோம் சார். இன்றைக்கு தமிழ்நாட்டில் அதிமுக திமுக தாண்டி சார் கடந்த ஐம்பது வருஷத்தில் வேற யார் சார் ஆட்சி பிடிச்சா? ஒருத்தருமே இல்லையே. அது மாதிரி நாங்களும் ஒரு வளர்கின்ற கட்சி தான் சார்.
இப்போ நீங்கள் தற்காலிகம் அப்படின்னு சொல்கிறத பார்த்தா நீங்கள் அடுத்த தேர்தலில் கூட்டணி மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
சார் கூட்டணி மாறுமா மாறாதாங்கிறது தலைவர் வாசன் வந்து முடிவு எடுப்பாருங்க சார். பட் ஒட்டுமொத்த மக்களுடைய விருப்பம் ஒரு வலுவான கூட்டணி திமுக எதிர்த்து நிற்கணும். அஇஅதிமுக தான் சார் பெரிய கட்சி, அது தலைமையில கூட்டணி வரணுங்கிறது தான் சார் எங்களுடைய விருப்பம்.
ஆனா இப்போ அஇஅதிமுக பெரிய கட்சின்னு நீங்க சொல்றீங்க, இப்போ அதுக்குள்ள பல்வேறு குழப்பங்கள் இருக்குதே. இப்போ சமீபத்துல கூட செங்கோட்டையன் வந்து ஒரு
எங்கிட்ட என்ன பேசினாரு சார் சொல்லுங்க. நான் என்னுடைய அறிவு கெட்டின தூரத்தில் அவர் பேசினது அந்த நிகழ்ச்சியில வந்து அந்த கட்சியினுடைய தலைவர்கள் படம் இல்லைன்னு சொல்றாரு. நான் இந்த பகுதியை சார்ந்தவன், அதே அவிநாசி அத்திக்கடவுக்கா நாங்களும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் உண்ணாவிரதெல்லாம் தமாக சார்பும் பண்ணியிருக்கிறோம். எங்களுடைய உறவினர்கள்லாம் அந்த அதெல்லாம் பயனடைஞ்சிருக்காங்க அந்த பகுதியில். அது முழுக்க முழுக்க விவசாயிகளாக ஏற்பாடு செய்யப்பட்டோம். அது அதிமுக கூட்டம் போது தெரிஞ்சுங்க சார், அதிமுக கூட்டம் கிடையாது. அந்த கூட்டத்தில் போய் நீங்கள் போய் எப்படி போய் ஒரு கட்சியோட தலைவர் படத்தை வைப்பீங்க? அந்த கூட்டம் அப்போது முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி இருந்தார், அவருக்கு ஒரு பாராட்டு விழா. அதுல போய் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் படத்தை வைக்கலாமே, அது நியாயம் இருக்குது. பட் இன்னொரு கட்சியோட தலைவர் வச்சாங்கன்னா அது திமுக காரங்க வர்றாங்க சார், ஆனால் கலைஞர் படத்தை வைக்கணுமாங்க. தமாக நாங்க போயிருக்கிறோம், நாங்க என்ன சொல்லுவோம், மூப்பனார் ஐயா படத்தை வைக்கணும், காமராஜர் படத்தை வைக்கணும்
அப்ப செங்கோட்டையன் வந்து இவர் தலைவரா ஏத்துக்கலன்னு தானே அர்த்தம்.
சார். அவர் அவர் எடப்பாடி பழனிசாமி பத்தி அவர் பேசவே இல்லை சார். அது ஒரு தனியார் நிகழ்ச்சி, அது தனியார் ஒரு அரசு ஒரு கூட்டமைப்பு. அதுல வந்து
இல்ல, அதை ஒரு வாய்ப்பா பயன்படுத்தி தான் தன்னுடைய பிரச்சனையை வெளில சொல்லியிருக்காருன்னு சொல்றாங்க.
இல்லை சார், அவர் அவர் ஆதங்கத்தை சொன்னார் சார்.
இப்ப
பட் என்னை பொறுத்தவரை நாங்கள் போகாத லாஜிக்கே இல்லைன்னு சொல்ல வரேன். அவர் சொன்னது எந்த லாஜிக்குமே கிடையாது சார். ஒரு தனியார் நிகழ்ச்சிக்கு போகிறோம், அதில் வந்து ஒரு சட்டமன்ற
இல்ல, லாஜிக்கே இல்லாம ஒரு பிரச்சனையை சொல்றாருன்னா அவர் மனசுக்குள்ள வேற ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, அதை சொ-
அது எங்களுக்கு தெரியாது சார், அது தெரியாது சார். ஒரு அரசியலில் ஒரு ஜனநாயக ரீதியான கட்சியில் சார் நிறைய வருத்தங்கள் சங்கடங்கள் இருக்கலாம். பட் அதெல்லாம் வந்து அதிமுக பாதிக்குமானா பாதிக்காது, அதெல்லாம் சரியாயிக்கும் சார். வந்து அவர் வந்து எந்த இடத்துலையும் எடப்பாடி பழனிசாமி அவர்களோட பேரையோ இங்கேயோ அவர் வந்து மிஸ்யூஸ் பண்ணவே இல்லை சார். அவர்
இல்ல அதான் அதுக்கு பிறகு நடந்த பல்வேறு பொதுக்கூட்டங்கள்ல அவர் அவருடைய பேரை யூஸ் பண்ணல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அவர் சார் அவர் ஏற்கனவே தெளிவாக சொல்லிட்டாரு, இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளருங்கிற பேரை அழுத்தமாக சொல்லியிருக்காரு. அதே போல் எதிர்கட்சி தலைவர்னு சொல்லியிருக்காரு சார். எப்பவுமே சார் நான் இல்லை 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 சார் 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 இதில் இது இதில் நான் பதிவு பண்ண விரும்புகிறேன் சார்.
இல்ல, இந்த பிரச்சனைகளுக்கு பிறகு நடந்த நாலஞ்சு பொதுக்கூட்டங்கள்ல இந்த மாதிரி பண் பேசவே இல்லை.
நான் வந்து திரு கே செங்கோட்டையன் அவர்களோட நிறையா நேரம் அரசியல் கூட்டத்தில் கலந்துருக்கிறேன். ஏன்னா எங்கள் மாவட்டத்துக்காரர், குறிப்பாக ஈரோடு இடைத்தேர்தலில் நாற்பத்தஞ்சு நாள் நான் அவர் கூட தான் இருந்தேன் சார். எந்த கூட்டத்திலையுமே ஒரு எடப்பாடி பழனிசாமி பேர் அவர் சொன்னதே கிடையாது. எல்லா கூட்டத்திலையுமே பொதுச் செயலாளர் தான் சொல்லுவார் சார், எதிர்கட்சி தலைவர் தான் சொல்லுவார். இந்த பிரச்சனை வந்தங்காட்டி இதை பத்திரிக்கை எடுத்து பெருசு பண்ணுறாங்க சார். அதே மாதிரி அவர் சொன்னார், சில துரோகிகள் நம்மளை வந்து வீழ்த்தினாங்கன்னு சொன்னார், தெளிவாக சொல்றார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் இருந்த துரோகிகள் நம்மளை வந்து வீழ்த்தினாங்கன்னு சொல்றாரு. இருபத்தி நாலு அதே துரோகம் நடந்துச்சுங்கிறார். அதெல்லாம் கட் பண்ணிட்டாங்க சார் பத்திரிக்கை. உடனே எதிரிகள் நம்ம உள்ள கட்சிகள் இருக்கிறாங்க, நமக்கு துரோகம் பண்றாங்க, ஜாக்கிரதையா இருக்கணும், அதை மட்டும் கட் பண்ணி எடுத்து போடுறீங்க சார் நீங்க. அதான் சார் முழு முழு வீடியோ ரிலீஸ் பண்ண சொல்லுங்க பார்க்கலாம்.
இப்ப பிரச்சனையே இல்லைன்றீங்க அதிமுகக்குள்ள.
அதிமுகவில் என்ன தெரிஞ்ச பிரச்சனையே கிடையாது சார். பிரச்சனை இருக்கும், பிரச்சனை இல்லாமல் எங்கள் கட்சியிலேயே இருக்கும் சார். எங்கள் கட்சியிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்ட தலைவருக்கு இன்னொரு நிர்வாகி பிரச்சனை இருக்கும், எனக்கு இன்னொரு நிர்வாகி பிரச்சனை இருக்கும், திமுக இருக்கும் சார், பாமக இருக்கும், எல்லாம் அது மாதிரி இருக்கு. இயற்கையானதான் சார் எல்லா கட்சியிலும் பிரச்சனை வர்றது.
எடப்பாடி பழனிசாமி கூட ரொம்ப நெருக்கமா இருக்கக்கூடிய ஆள்.
இப்போ இந்த இஷ்யூ பத்தி அவர் ஏதாவது பேசினார் அவங்க கிட்ட எதுவும்?
இல்லை சார், இந்த விஷயம் பற்றி பேசலை சார்.
நீங்க கேட்டீங்களா என்னாச்சு செங்கோட்டையனுக்கு என்ன பிரச்சனை?
பொதுவாக இல்லை சார், இல்லை இல்லை சார், இது ஒரு பிரச்சனையே கிடையாதுங்கிற. இது வந்து பிரச்சனை, நீங்கள் தான் பிரச்சனை பிரச்சனைன்னு பேசுறீங்க சார். இது பிரச்சனையே கிடையாது
இல்ல பிரச்சனையே வெளில பேசுறாங்க, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கூட கே
சார். அதுக்கு செங்கோட்டையன் அவர்களே வந்து தெளிவுபடுத்திட்டார். இரண்டு முறை பத்திரிகையை வந்து சந்திச்சாரு. ஒரு முறை நான் இது ஒரு பிரச்சனையே இல்லை, நீ ஜன ஒன்றுமே இல்லைன்ட்டு ரெண்டாவது முறையும் சொல்லிட்டாரு. அவர் பேர் பயன்படுத்தாததுக்கு காரணத்தை சொல்லிட்டாரு, எல்லாமே தெளிவுபடுத்திட்டாரு சார். அதே மாதிரி உதயகுமார் பேசுனதுக்கும் இதுக்கு உண்டான அதுக்கு ஒரு தெளிவான பதிலை சொல்லிட்டு போயிட்டாரு. இது ஒரு பிரச்சனையே கிடையாது சார். எங்களுடைய நோக்கம் இபிஎஸ் அவர்கள் வந்து இருபத்தி ஆறில் வந்து ஒரு கூட்டணி அமைக்கணும். ஏன்னா அவர் பெரிய கட்சி, ஒரு பெரிய மனதோடு வந்து அவர் இறங்கி வந்து எல்லா கட்சியும் அரவணைச்சு கொண்டு போகிற கடமை வருது. காரணம், திமுக தமிழகத்தை காக்கணும்னா திரு எடப்பாடி அவர்கள் கையில் தான் சார் இருக்குது. அதனால் அந்த முன்முயற்சி அவர் எடுக்கணுங்கிறது எங்களுடைய ஆசை.
நீங்க தமாகல திடீர்னு வந்து இளைஞரணி பதவியை வந்து ராஜினாமா பண்ணீங்க, அதை வச்சு பல்வேறு சர்ச்சைகள் வெளில வந்துச்சு. நீங்க அதிமுகவில் ஜாயின் பண்ண போறீங்க. இப்போ வந்து ரீசெண்டாக வந்து இப்போ விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. அவர் வந்து நிறைய இளைஞர்களை வந்து welcome பண்ணிட்டு இருக்காரு. அந்த சூழல்ல வந்து நீங்க உங்களை வந்து கூப்பிட்டதா கூட ஒரு தகவல்லாம் சொல்றாங்க. உண்மையிலே உங்களுக்கு அழைப்பு வந்துச்சா?
இல்லைங்க சார், இப்போது நாங்கள் வந்து பாரம்பரியமான காங்கிரஸ் குடும்பம் சார். பல காலமாக பெருந்தலைவர் காமராஜர் காலத்துலேருந்து ஐயா மூப்பனார் ஆகட்டும், வாசன் தலைவர் ஆகட்டும், அதே வழி தான் பின்பற்றுறோம். இன்னும் சொல்லப்போனால் எங்கள் தாத்தா வந்து ராஜீவ்காந்தியை, அம்மையார் சோனியா காந்தி, இந்திரா காந்தி ஈரோட்டுக்கு அழைச்சிட்டு வந்தார். நான் வந்து திரு ராஜீவ் ராகுல் காந்தியை தமிழ்நாட்டுக்கு ரெண்டு முறையும் ஈரோட்டுக்கு ஒரு முறையும் கூப்பிட்டு வந்திருக்கேன் சார். எங்களுக்கு வந்து காங்கிரஸ் தான் எப்பவுமே. ஆனால் எங் நான் நான் எதிர்பார்க்கறது தமாக ஆரம்பித்து பத்தாண்டு காலம் ஆயிடுச்சு சார். ஒரு வலுவான ஒரு கூட்டணி அமைக்கணும், அந்த கூட்டணியில் தமாக இருக்கணும், வெற்றி பெறணுங்கிறது தான் சார். காரணம், இன்றைக்கு தொண்டர்கள்லாம் வந்து
இல்லை ஸ்ட்ரெயிட்டாக சொல்லுங்க, உங்களுக்கு உங்களுக்கு அழைப்பு வந்துச்சா இல்லையா?
இல்லை சார், அழைப்புங்கிற தாண்டி சார் எல்லாருமே தெரிஞ்சவங்க தான். அது வந்து அஇஅதிமுக இருக்கட்டும், இன்றைக்கு விஜய் அவருடைய இயக்கமாக இருக்கட்டும், அது இருக்கக்கூடிய தலைவர் எல்லாருமே எனக்கு வேண்டப்பட்டவங்க தான். நண்பர்கள் இருக்காங்க, தினம் தினம் பேசிக்கூடியவங்க இருக்காங்க சார், பேசிட்டு தான் இருக்கிறோம். என்னை பொறுத்தவரையிலும் ஒரு இயக்கத்துட்டு மாறி போய் தான் வெற்றியை பார்க்கணும்னு அவசியம் இல்லை சார். தாம் இல்லை சார், விஜய் கூப்பிடல சார், விஜய் எல்லாம் கூப்பிடல சார், அவரையும் சொல்ல.
இப்போ விஜய் கூ கூப்பிட்டாரா இல்லையா?
பட் அந்த இயக்கத்திற்கு எல்லாருமே எனக்கு வேண்டப்பட்டவங்க தான் சார். நம்ம சார் அழைப்பு நான் சொல்ல முடியாது சார், எல்லாம் பேசிட்டு இருக்கோம்.
அவங்க மூலமா அழைப்பு வந்திருக்கு.
நான் அவங்ககிட்ட பேசுறதா இருக்கட்டும், அவங்க நம்மகிட்ட பேசுறதா இருக்கட்டும், எல்லாருமே ஒரே ஒருமித்த கருத்தோடு தான் இருக்கிறோம். திமுக வீழ்த்தப்படணும், அதற்கு என்ன பண்ணலாம்? அது வந்து அந்த இயக்கத்திற்குரிய தலைவர்களாக இருக்கட்டும், எங்க செய்யக்கூடிய தொண்டர்களாக இருக்கட்டும், ஏன் எங்கள் தலைவராக இருக்கட்டும், எல்லாம் ஒரே பார்வையில் தான் இருக்கும் சார். பட் ஏதோ ஒரு அலைன்மெண்ட் வரமாட்டேங்குது. அது விரைவில் ஒரு இரண்டு மூன்று மாதங்களில் சரியாயிரும் சார். நிச்சயமாக ஒரு வலுவான கூட்டணி, பத்திரிகைக்காரங்களாம் நீங்கள் எழுதுனதெல்லாம் பொய்யுங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும் சார், பாருங்க
நீங்க தமாகலேருந்து வெளில வர்றதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இல்லை?
சார். தமாகாவா நல்ல இல்லை சார், அந்த பேச்சு வந்து சார் அது ஊடகத்தில் பேசக்கூடிய பேச்சுக்கள் தான் சார்.
வெளில அப்படி ஒரு பேச்சு இருக்கு, அதனால கேட்குறேன்.
என்னை பொறுத்தவரையிலும் தமாக வந்து தலைவர் வாசன் அவர்களையும் ஒரு நல்ல கூட்டணியில் அழைச்சு நாங்கள் காங்கிரஸ்லேருந்து பிரிஞ்சு வந்ததுக்கு உண்டான ஒரு பலனை நாங்கள் வந்து கண்டிப்பாக மக்கள்கிட்ட எடுத்து கொடுக்கணும் சார், தொண்டர்கள் எடுத்து கொடுக்கணும். அது இருபத்தாறு நிச்சயமாக அது நிறைவேறும் சார். சட்டமன்றத்தில் தமாக நிச்சயமாக தன்னுடைய காலடியை வைக்குங்கிறது நம்பிக்கை இருக்குங்க சார்.
தமாக, விஜய், அதிமுக எல்லாம் ஒரு கூட்டணியே வரும் அப்படின்றீங்களா?
சார், நான் எந்தெந்த கட்சியில் வர வருவாங்கன்னு நான் சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய கட்சிகள் எல்லாருமே அதை விட இன்னும் பல கட்சிகள் எல்லாம் ஒன்றாக்கூடிய சூழ்நிலை நிச்சயமாக தமிழகத்தில் ஏற்படும் சார்.
இல்லை, உங்களுடைய விருப்பம் என்னவா இருக்கு? யார் யாரெல்லாம் வந்து சேர்ந்தா அதிமுக வீழ்த்தம்?
சார் சார் திமுகவை யார் யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ, ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ, அவங்கெல்லாம் ஒரே கூட்டணியில் இருக்கணும் சார். அதுதான் எங்கள் நிலைப்பாடு. அப்போ தான் வீழ்த்த முடியும். காரணம், இன்றைக்கு திமுகவுக்கு மக்கள் செல்வாக்கு இல்லை சார். அவங்க கையில் இன்னைக்கு பலாயிரம் கோடி பணம் வச்சிருக்கிறாங்க. அந்த பணத்தை மட்டுமே நம்பி தான் தேர்தல் சந்திக்கிறாங்க. இந்த ஈரோட்டில் வந்து சார் யாருமே பெருசாக போட்டி இல்லை. அந்த தேர்தலுக்கே இன்னைக்கு போய் நூறு கோடி செலவு பண்ணுறாங்க சார். இவங்க நினச்சி பாருங்க சார். அவங்க
அதிமுகவோ பாஜகவோ தேர்தலுக்கு பணமே கொடுக்கல அப்படின்றீங்க.
சார் பணம் கொடுக்கலன்னு சொல்ல, பணம் செலவு பண்ணுறாங்க எல்லாருமே. நானும் தேர்தல் நானும் செலவு பண்ணேன், ரெண்டு தேர்தல் நின்றுருக்கேன், செலவு பண்ணேன் சார். இவர்கள் மாதிரி ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கிற மாதிரி ஒரு ஒரு தேர்தலை வந்து நாங்கள் சந்திச்சதும் கிடையாது சார். நான் நின்னதும் கிடையாது, செலவு பண்ணதும் கிடையாது சார். எனக்கு தெரிஞ்சு அதிமுக கூட்டணியில் இருந்திருக்கோம் சார், பாஜக கூட்டணியில் நாங்கள் நின்றுருக்கிறோம், யாரும் பண்ணதில்லை சார். இது வந்து இது வந்து தவறான முன்னுதாரணம் சார். இப்படி திருமங்கல ஃபார்முலா கொண்டு வந்து தமிழ்நாட்டை சீரழிச்சாங்களோ, இப்போ ஈரோடு பட்டி ஃபார்முலா கொண்டு வந்து சார் திருப்பி புதுசாக பழக்கி விட்டாங்க சார். ஓட்டு கேட்க போனால் ஓட்டு கேட்கறதே ஆள் இருக்க மாட்டான். எல்லா வாக்காளரும் கூட்டி கூட்டி பட்டியல் அடைச்சி வச்சு சாப்பாடு போட்டு சினிமா போட்டு விட்டுறாங்க சார். எப்படி சார் தேர்தல் நடத்த முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். இதையெல்லாம் வீழ்த்தணும்னா எல்லாரும் ஒன்று சேரணும்
இப்போ இந்த விஜயோட அரசியல் வரவு தான் வந்து தமிழகத்தோட ஹாட் டாபிக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவர் அதை எதிர்பார்க்குறாங்க எல்லாரும். இப்போ உங்களுடைய ப்ரொடக்ஷனாக அவர் எந்த அளவுக்கு இருக்கு?
சார். நிச்சயமா ஒரு அவர் வந்து இளைஞர்கள் மத்தியில் ஒரு செல்வாக்கு இருக்குது சார், அதெல்லாம் மறுக்க கிடையாது. அவருக்குன்னு ஒரு ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு பேர் தெரியும் சார். ஆனால் எங்களை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து அவர் நினைக்கக்கூடிய வெற்றிலாம் அவரால் பெற முடியாது. தனிச்செல்லாம் போனாரெல்லாம் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐந்தாறு சதவீதத்துக்கு மேலே ஓட்டு வாங்க முடியாது. என்னுடைய தனிப்பட்ட கருத்து சார். அவர் ஒரு இரண்டாயிரத்தி முப்பத்தொன்று அதுக்கு பிறகு முப்பத்தாறு தேர்தலில் வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு வரணும்னா இந்த தேர்தலில் வந்து ஒரு அதிமுக கூட்டணி தான் சார் வரணும். வந்தால் தான் அவருக்கு உண்டான ஒரு ஒரு செல்வாக்கை வந்து பலப்படுத்திக்க முடியும். காரணம் சார், ரெண்டாயிரத்தி ஆறில் நினைக்கிறேன் விஜயகாந்த் அவர்கள் வந்து தனிச்சு போட்டியிட்டார். விஜயகாந்த் ஒருத்தர் தான் ஜெயிச்சாரு. ஆனால் மீதி இன்னும் அத்தனை சட்டம் இரநூத்தி முப்பத்தி மூணு ஒன்று தொகுதி விட்டுருங்க சார், இது அத்தனை பேர் இன்னைக்கு கடன் ஆயிட்டாங்க சார். இன்னைக்கு அதுலேருந்து இங்கே வந்து இன்றைக்கு வந்து தன்னுடைய அன்றாட வாழ்வாதாரத்தை கூட கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலைக்கு இருக்காங்க. எனக்கு தெரியும், பல பேர் தெரியும், உறவினர்கள் இருக்காங்க, பல பேர் இருக்காங்க. அந்த சூழ்நிலை விஜய் வந்து அவர்களுடைய தொண்டரில் தள்ளிடக்கூடாது. அது தே அப்படி சார் இது சார் நான் வெளிப்படையாக தான் கூப்பிடுறேன் அவரை.
இப்படி ஒரு நெருக்கடியை உருவாக்கி ஒரு அதிமுக கூட்டணி அவங்க வர வைக்கலாம்.
நாங்கள் வந்து மறைச்செல்லாம் கூப்பிட கிடையாது. நெருக்கடி இல்லை சார். இதுக்கு முன்னாடி சம்பவத்தை உதாரணம் சொல்கிறேன்.
பயமுறுத்துறீங்களா? பயமுறுத்துறீங்களா?
இல்லை சார், நீங்கள் வந்து அவரே திரு விஜயகாந்த் அவர்கள் வீட்டுக்கு போய் பிரேமலதா அவங்கள கேட்கலாம், இல்லையா தமிழ்நாடு பூரா தொண்டரில் கேட்கலாம். இன்றைக்கு அவர்களுக்கு தேவை கட்சியை வந்து ஒரு
இல்லை, விஜய் வந்து இப்போ அதிமுகவோட கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா யாரு யார் யார் முதலமைச்சர்ன்ற ஒரு கேள்வி இருக்கு.
சரி வேற எங்க போவார் அவர், எங்க வேற எங்க போவார்? திமுக திமுக இல்லை சார். அவர் சார் அனுபவத்தில் சொல்றேன் சார், இந்த தேர்தல் அதிமுக திமுக தான் நடக்கும் சார். இதுல வந்து வேற எந்த கட்சிக்கு ரோல் கிடையாது சார். அது அதிமுக ஜெயிக்கணும்னா, மீண்டும் ஆட்சிக்கு வரணும்னா நாங்கெல்லாம் தேவை.
நிச்சயமாக அது வலுவான கூட்டணி தேவை சார். அதற்கு தான் நாங்கள் சொல்கிறோம், திமுக வீழ்த்தப்படணும்னா அதிமுக வேணும், அதிமுக வெற்றி பெறணும்னா எங்களை போன்ற இயக்கம் கூட நிற்கணும்.
நீங்க திமுகவை வீழ்த்துறதுக்காக விஜய் உங்க அதிமுக கூட இணைக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா விஜயோட ஐடென்டிட்டிங்கிறது என்ன ஆகுது?
அப்படி கிடையாது சார். நீங்கள் எம்ஜிஆர் அவர்கள் எப்படி சார் ஒரு கட்சியில் சேர்ந்தா திருப்பி வெளியே வந்தார், அது ஒரு காலகட்டம். இன்றைக்கு வந்து இன்றைக்கு மகாராஷ்டிரா எடுத்துக்கோங்க சார், நீ பீகார் எடுத்துக்கோங்க சார், எல்லா இடத்துலையுமே சார் ஒரு ஒரு வெற்றிக்கு முன்னாடி ஒரு கூட்டணி தேவை சார். அப்போ தான் போக முடியும். எடுத்துருந்து இரநூத்தி பத்து தொகுதிக்கெல்லாம் கேண்டிடேட் போட்டாலும் சார் அவங்களால செலவு பண்ண முடியாது சார். இன்னொன்று மக்களுக்கு அறிமுகம் கிடையாது சார். உங்களுக்கு நீங்கள் வெறும் ஐந்தாறு சதவீதத்தை வச்சுக்கிட்டுங்க சார், இந்த பத்திரிகை சொல்கிறாங்க இருபது சதவீதம்லாம் கிடையாது சார், ஐந்தாறு சதவீதம் வரும். ஆனால் எதிர்காலத்தில் ஒரு வாய்ப்பு இருக்குது. அது இருபத்தாறில் வந்து எனக்கு தெரிஞ்ச அந்த வாய்ப்பே கிடையாது சார்.
தமாகவுக்கு எவ்வளோ சதவீதம் ஓட்டு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
சார் சதவீதத்தை தாண்டி சார் ஒரு மரியாதையான வாக்குகள் எல்லா பக்கமே இருக்குது. ஒரு வெற்றிக்கு ஒரு இடத்துல வந்து ஒரு மூவாயிரம் நாலாயிரம் ஓட்டு ஒரு தொகுதிக்கு வேணும்னா அதை பெறக்கூடிய ஓட்டுக்கள் தாமக்காட்டு இருக்கு சார். அதை வந்து திருவள்ளூர்லேருந்து கன்னியாகுமரி வரலும் இருக்காங்க சார். நம்மளுக்குன்னு ஆதரவாளர்கள், மரியாதைக்குரியவர்கள் இருக்காங்க சார்.
இப்போ வந்து இடைத்தேர்தல் எடுத்துக்கலாம். இடைத்தேர்தல் வந்து ஈரோடு கிழக்குல நடந்துச்சு. இப்போ ஏன் வந்து இப்போ ஈரோடுல நீங்க ரொம்ப காலமா அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க ஏன் நிக்கல?
சார் நம்ம நிற்கணும்னு சொல்லி பேசுனாங்க சார், கூட்டணி கட்சி சார் தலைவரெல்லாம் பேசுனாங்க சார்.
ஏன் அதிமுக இருக்கு, பாஜக இருக்கு, இவ்வளோ பேர் சப்போர்ட் இருக்கு, உங்களால வந்து ஏன்
இல்லை சார், இந்த ஒரு ஆண்டு காலத்துக்கு போயிங்க சார் இவங்களோட போய் செலவு பண்ணி மல்லு கட்டிட்டு ஜனநாயகத்தை போய் குழி தோண்டி புதைக்கிற விஷயத்துக்கு நான் வந்து போட்டியிட விரும்பலை சார். எங்கள் தலைவரும் அதான் சொன்னார். எல்லாம் சேர்ந்தா முடிவெடுத்தோம். திரு அண்ணாமலை அவர்களும் பேசினார் சார், எல்லாருமே பேசணும். இபிஎஸ் அவர்களுடைய கருத்து கேட்டோம் சார். எல்லாருமே தேர்தல் அவசியம் இல்லாத தேர்தல் முடிவு பண்ணோம் சார். ஏன்னா தெரியும் என்ன நடக்க போகுதுன்னு தெரியும் சார். சீமாரோடது பேசும்போது அவர்கிட்டையும் என் கருத்தை சொன்னேன் சார், ஒன்றும் ஈரோடு இப்படி தான் இருக்க போகுதுங்கன்னு. பட் இருந்தாலும் அவர் போட்டியிடணுங்கிற மன போட்டியிட்டார் சார். இன்னைக்கு ரிசல்ட்டை பார்த்துருப்பீங்க சார், ஒரு அறுபது பர்சன்ட் அறுபத்தேழு சதவீதம் வாங்கியிருக்காங்க சார். எனக்கு தெரிஞ்சு அதில் இருபது பர்சன்ட் பார்த்தீங்கன்னா எல்லாம் கள்ள ஓட்டுதாங்க சார். அதில் எல்லாம் வந்து நாலு மணிக்கு மேலே இவங்களே ஒரு ஆள் கூட்டு வந்துங்க சார். பெருந்துறை தொகுதியிலேருந்து
இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நூறு சதவீதம் வாய்ப்பு வாய்ப்பு இருக்குது சார். இன்னும் ஈரோடு பத்திரிக்கையாளர் ரெண்டு மூணு ஓட்டு கூட தூக்கி அவங்களே குத்தி போட்டு போயிட்டாங்க சார். நிறைய பேர் வந்து வாக்குப்பதிவு அன்னைக்கே டிவியில் பேட்டி கொடுத்தாங்க, எங்கள் ஓட்டு இல்லைன்னு சொல்லுங்க சார். இன்றைக்குமே காரணம் சார், ஒரு பல கட்சி போட்டி இருந்தால், குறிப்பாக அதிமுக கூட்டணியில் போட்டி இருந்திருந்தா பூத்தில் வந்து ஆள் இருந்திருப்பாங்க சார்.
இல்ல சீமான் தான் நிக்கிறாரு, வேற கட்சிகளே இல்லை, அதுக்கு ஏன் வந்து கள்ள ஓட்டு போட போறாங்க?
அவங்க வாக்கு சதவீதத்தை அதிகப்படுத்தணும் சார். ஏன்னா ஈரோடு மக்கள் வாக்களிக்க தயாராக இல்லை. இவங்க சார் ஈரோடு சார் ஒரு காஸ்மோ சிட்டி சார். இங்கே வந்து எல்லா தொழில் இருக்குது, எல்லா ஜாதி இருக்குது சார், எல்லா மதங்களும் வந்து வலுவாக இருக்கிற பகுதி ஈரோடு. இங்கே வந்து சார் டேக்ஸ் ஏற்றிட்டாங்க, குடோன் வரி ஏறி போச்சு, வீட்டு வரி ஏறி போச்சுங்க சார். அதே மாதிரி பார்த்து குப்பை வரி வச்சுருக்காங்க சார், கரண்ட் பில் ஏற்றிட்டாங்க சார். இன்றைக்கி தறியெல்லாம் பார்த்தீங்கன்னா எடைக்கு போகிற கண்டிஷன் இருக்குதுங்க சார். இப்படி பண்ணி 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 எந்த வளர்ச்சியுமே இல்லை சார். ரெண்டு எம்எல்ஏ பாவம் துரதிருஷ்டமாக இறந்துட்டாங்க சார். எந்த வளர்ச்சி திட்டமும் ஈரோடு நடக்கல. இது எல்லாம் மக்கள் மனதில் வச்சுருக்காங்க சார். வாக்களிக்க தயாராக இல்லை. போட்டு என்ன பிரயோஜனம்? ஏன் சார் நோட்டாக்கு ஆறாயிரம் ஓட்டு வந்திருக்கு சார். அப்போ பாருங்க, ஒருத்தன் வீட்டிலேருந்து கிளம்பி போய் ஆறாயிரம் பேர் ஓட்டு போடுறான்னு எந்த அளவுக்கு இந்த அரசாங்கத்து மேலே ஒரு அதிருப்தி இருக்கும்.
ஆனால் இன்னைக்கு எனக்கு தோணுது, ஒருவேளை போட்டி இருந்தால் ஒரு டஃப் ஃபைட் கொடுத்துருக்கலாம்னு இப்போ தோணுது சார். பட் அது என்ன பண்ணுறதுங்க சார்.
இப்போது எல்லா கட்சிகளையும் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதான் ஐடி விங்ஸ். இப்போ தமாகாவுக்குன்னு ஐடி விங்லாம் இருக்கா?
நிச்சயமாக இருக்குது சார்.
ம்.
நீங்கள் வந்து கட்சி ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தனி ஒரு அமைப்பே இருக்குது சார். இப்போ அந்த அமைப்பு இயங்கிட்டு இருக்குதாங்க சார்.
இல்லை, தேர்தலின் போது வேலை செய்கிறதுக்கான தனி விங்
போட்டு இல்லை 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 அது வந்து அல்ல, அது மாதிரி தனியாக கிடையாது சார். அதுக்கெல்லாம் திமுக மாதிரி முந்நூறு நாலு கோடி கொடுத்தாலும் எங்கெல்லாம் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்லாம் வச்சிருக்க முடியாது சார். எங்கிட்ட இருக்கிற நல்ல நிர்வாகிகளை அதில் வந்து
இல்லை, எல்லா கட்சியிலுமே வச்சுருக்காங்க. பாமக வச்சுருக்காங்க, இப்போ டிவிகே வச்சுருக்காங்க, திமுக மட்டும் தான் பல கோடிகள்.
இல்லை இல்லை சார், எனக்கு தெரிஞ்சு தி திமு எனக்கு தெரிஞ்சு போன முறை உங்களுக்கு தெரியும் சார், ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க, ஐபேக் ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க சார். பல நூறு கோடி கொடுத்து வச்சுருந்தாங்க சார். பட் அது மாதிரி தாமாக்காட்டில் அந்த அந்த பணபலம்லாம் இல்லை சார். எங்கிட்ட இருக்க நிர்வாகிகளை வச்சு நாங்கள் வந்து ஒரு IT wing தனியாக வச்சுருக்கோம் சார். நாங்கள் அதை வச்சு எங்களால் முடிஞ்ச விஷயங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போகிறோங்க சார்.
ம். மோடி கிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன?
ஸ்டேபிள் கவர்மெண்ட்டை கொடுக்குறாரு சார் அவர். கரப்ஷன் கிடையாது. இது ரெண்டு போதும் சார் ஒரு நாட்டுக்கு. இதுக்கு மேலே என்னங்க சார் வேணும் உங்களுக்கு? அதை தாண்டி கொள்கையில் வந்து நிறையா வேறுபாடுகள் இருக்கலாம், பிடிக்கும் பிடிக்காமல் இருக்கலாம், அதெல்லாம் வேறு விஷயம். பட் இன்னைக்கு ஒரு நாட்டுக்கு தேவை ஒரு ஸ்டேபிள் கவர்மெண்ட் சார், அது கொடுக்குறாரு
ஓகே. அதே மாதிரி ஸ்டாலின்கிட்ட பிடிச்ச விஷயம்?
சார். அப்படி இல்லை, ஸ்டாலிட்ட பிடிச்ச விஷயம் சார், அவருக்கு உழைப்பு எனக்கு பிடிக்கும் சார். இப்போ இருந்து இல்லை, எப்பவுமே அவர் வந்து ஏதோ ஒரு நல்லது கெட்டதுக்கு போயிட்டே தான் சார் இருப்பார். ஹார்ட் ஒர்க்கர் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை சார்.
அதே மாதிரி ஜி கே வாசன்ட்ட பிடிக்காத ஒரு விஷயம்னா என்ன சொல்லுவீங்க?
<laughs> ரொம்ப நேர்மையாக இருக்கார் சார். ரொம்ப ரொம்ப நேர்மையாக இருக்கிறது தான் சார் பிரச்சனையே. நேர்மைனா பணத்தில் சொல்ல கிடையாது சார். யாரையுமே புண்படுத்தக்கூடாது, யாரையும் காயப்படுத்தக்கூடாது, எல்லாட்டையும் அன்பாக இருக்கும்னு நினைக்கிறாரு சார். அதுதான் என் கட்சியோட பலவீனமாக போயிருதுங்க சார்.
அது உங்களுக்கு பிடிக்கல இப்போ?
ஆமாம்மா, நிச்சயமாக சார். கொஞ்சம் வேகமாக இருக்கணும் தான் சார் நாங்களே விருப்பப்படுவோம்.
ம். நேர்மையாக இருக்கணும் தான் எல்லாம் விரும்பணும்.
மக்கள் எதுக்கு தயாராக இல்லைங்க சார். அதை நேர்மையாக நான் சொல்கிறேன், பணத்தை வச்சு சொல்ல சார்.
ம். ம்.
அவர் மாதிரி வெளிப்படையாக இருக்கார், ரொம்ப சாந்தமாக இருக்கார், யாரையும் காயப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறாரு.
ம்.
அதுதான் சார் பிரச்சனைங்க. அதெல்லாம் வந்து தமிழ்நாட்டு மக்கள் அது எதுக்கு தயாராக இல்லை சார்.
இப்போ நீங்கள் பர்டிகுலராக அந்த இளைஞரணி பொறுப்பை வந்து ரிசைன் பண்ணதுக்கான காரணம் என்ன?
சார் பதினஞ்சு ஆண்டு காலம் அதில் இருந்துட்டோம் சார். அதனால தொடர்ச்சி அதில் இருக்கிறது வந்து சார் இன்னொருத்தர் யாருக்குமே வாய்ப்பு இல்லாமல் போயிருமோன்னு ஒரு யோசனை எனக்கு அப்படி தான் தோணுது சார்.
அது மட்டும் தான். ஈரோடோட ஐக்கான் அப்படின்னு பார்த்தா பெரியார் தான். இப்போ பெரியாரை முன் வச்சு இங்கே இந்த இடைத்தேர்தலில் மிகப்பெரிய பிரச்சாரத்தை வந்து சீமான் அவர்கள் முன் வச்சார். அதை நீங்கள் எப்படி பார்த்தீங்க? அதுக்கு ஏதாவது எதிர்வினை ஆற்றுனீங்க?
இல்லை சார், நாங்கள் எங்கள் ஐடியாலஜி வந்து சார் பெரியார் ஐடியாலஜி கிடையாது சார். எங்களதெல்லாம் காந்தியின் ideology, Nehru, Kamaraj ideology sir, Moopanar ideology தான். ஸோ பெரியாரை வந்து எங்கள் அரசியல் ரீதியாக அவரை தலைவரை நாங்கள் ஏற்றுக்கிட்டது கிடையாது. ஆனால் இருந்தாலுமே அவர் ஈரோட்டுக்காரர், ஒரு மரியாதைக்குரியவர் தான் சார். அவரை வந்து யாருமே எந்த தலைவருமே யாருமே வந்து தரம் தாழ்த்தி பேசக்கூடாது சார். எல்லாரும் ஒரு காலகட்டத்தில் ஏதோ ஒரு சமுதாயத்துக்காக பண்ணிட்டு போயிருக்காங்க சார். அது பிடிச்சிருக்கும், பிடிக்காம இருக்கும். அதனால் வந்து சீமான் அவர்கள் பேசிய பேச்சு வந்து சில இடங்கள் தவிர்க்கப்பட்டது தான். ஆனால் இன்னொரு விஷயம், திமுக சொல்கிற மாதிரி இது பெரியார் மண்ணு, பெரியார் பூமியில் யாரும் காலை வைக்க முடியாதுலாம் கிடையாது சார். அது சீமான் பேசியதுனால வந்து அவருக்கு வாக்கு வங்கி குறைஞ்சிச்சான்னு நான் நினைக்க மாட்டேன். ஏன்னா அரசு வாக்கு வங்கிக்கும்
அண்ணாமலையே சொல்லியிருக்காரு கொஞ்சம் அதிகப்படியாக பேசிட்டாரோ அப்படின்னு.
இல்லை சார், அது வந்து பேசுன அதிகப்படியாக இருந்திருக்கலாம். ஆனால் ஈரோடு அர தேர்தலில் அதனால சீமானுக்கு வாக்கு வங்கி குறைஞ்சிருக்காது. ஏன்னா ஈரோடு அரசியல், ஈரோடு மண்ணில் பெரியாருக்குன்னு வாக்கு வங்கியே கிடையாது சார். இன்னும் சொல்லப்போனால் திரு வீரமணி அவர்களை போய் கேளுங்க, ஈரோட்டில் ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்த சொல்லுங்க சார். அவங்களால இங்கிருந்து கோபிச்செட்டிப்பாளையத்துல பொதுக்கூட்டம் நடத்துவாங்க. ஈரோட்டில் தீக்காக்கு ஒன்றுமே கிடையாது சார். பெரியாருக்குன்னு ஒரு ஃபாலோவர் பேஸும் கிடையாது சார். பெரியாரிசம் நாங்கள் ஃபாலோ பண்ணுறது சார். பெரியார் மண்ணு நாங்கள் சொல்கிறல, இதெல்லாம் தேசிய மண், தமிழர் மண் தான் சார் நாங்கள் நினைக்கிறோம். இதில் யாரோட மண்ணும் கிடையாது சார். இதெல்லாம்
மீண்டும் ஒரு முறை கேட்குறேன், விஜய்கிட்டேருந்து உங்களுக்கு அழைப்பு இல்லை, நீங்கள் தவெகவுக்கு சேர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
தமாகாவை வெற்றி கூட்டணி இடம்பெற வைக்கிறது தான் சார் எங்களுடைய கடமை. அந்த கடமை நிச்சயமாக நிறைவேறும். திரு வாசன் அவர்களை தொடங்கி எங்களை போன்ற எல்லாருமே ஒரு வெற்றி கூட்டணி அமைக்கக்கூடிய விஷயத்தான் சார் மும்முரமாக இருக்கிறோம். அதற்கு முன்பு கட்சியை பலப்படுத்தணும், இன்னும் பல நிகழ்ச்சி நடத்தணும், ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தணுங்கிறதான் சார் கவனத்தை செலுத்துகிறோம். இனி வருகின்ற நாட்களை பார்ப்பீங்க சார்.
ஓகே சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்துருக்கீங்க, நன்றி sir.
Thank you sir.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.